வீரா, வீரா, என்ன பண்றான் இவன்? கூப்பிடுறது கூட கேட்காம. டேய், என்னடா பண்ற?
ம், ஒன்றும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லை? ஃபோனில் என்ன பண்ணிட்டு இருக்க? ஃபோனை கொடு.
சும்மா ஃபோன் தாண்டி பார்த்துன்னு இருந்தேன்.
எங்க ஃபோனை கொடு.
ஏய், ஒன்றும் இல்லடி.
என்னது இது? டிஜி கோல்டு கேமா?
கேம்லாம் இல்லடி, கோல்டு ஸ்கீமு.
என்னது இது? நூறுரூபான்னு போட்டிருக்கு. நூறுரூபாயில் உனக்கு கோல்டு தராங்களா?
ஆமாடி, நான் உனக்காக ஒரு கோல்டு ஸ்கீம் போட்டிருக்கேன். அடுத்த முந்நூற்றி முப்பது நாளுக்குள்ள நீ ஆசைப்பட்ட ஜுவல் உனக்கு.
என்னடா சொல்ற? அது எப்படிடா நூறுரூவா கட்டினா உனக்கு கோல்டு எப்படிடா கொடுப்பான்?
ஆமாடி, இங்கே உட்கார், நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இங்கே பாரு, முந்நூற்றி முப்பது நாளைக்கு நம்ம நூறுரூபாலேருந்து எவ்வளோ வேணால் சேவ் பண்ணிக்கலாம். இங்கே வேறு அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே அன்றைக்கியோட கோல்டு ப்ரைஸ் என்னவோ அந்த கிராம் வந்து உனக்கு இங்கே ஆட் ஆகிடும். ஸோ இதில் நம்மளுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் பெனிஃபிட்டும் இருக்குது. நம்ம ஆன்லைன்லேயும் கோல்டு வாங்கிக்கலாம், டேரெக்டாக ஷோரூம் போயும் அதை நம்ம க்ளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ புரியுதாடி உனக்கு?
ஏய் சூப்பர்ரா, செம சேவிங் ஸ்கீம்டா இது.
அதான் சொன்னேன்.
இது தெரியாம முன்ன வேற சந்தேகப்பட்டானே.
ம், புரிஞ்சா சரி.
சரி சரி, நீ Thangamayil DigiGold ஆப்ல சேவிங்ஸ் பண்ணு, நான் தங்கமயில ஷாப்பிங் பண்றேன்.
அதுதானே வழக்கம். நீங்களும் உங்களோட கோல்டு சேவிங்கை ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து Thangamayil DigiGold ஆப்பில் ஸ்டார்ட் பண்ணுங்க.
நீங்களும் உங்க கோல்ட் சேவிங்ஸை ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து Thangamayil DigiGold ஆப்ல ஸ்டார்ட் பண்ணுங்க.